கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு, அதாவது பிரெக்னன்ட் அண்ட் லாக்டேட்டிங் மதர்ஸுக்காக மத்திய அரசு ஒரு திட்டத்தின் மூலமாக நிதி உதவி வழங்கப்பட்டு வருது. அந்த வகையில முதல் குழந்தையினுடைய பிறப்பிற்கு ஐயாயிரம் ரூபாயும், இரண்டாவது குழந்தை பெண்ணாக இருந்தால் ஆறாயிரம் ரூபாயும் கிடைக்கும். என்ன விவரம், எப்படி விண்ணப்பிக்கிறது, யாருக்கு பொருந்தும்னு பார்ப்போம். பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா அப்படிங்கிறது மத்திய அரசினுடைய முக்கியமான மகப்பேறு நலத்திட்டமாகும். பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு மகப்பேறின் போது சலுகைகளை வழங்கும் வகையில தான் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்குமே இரண்டு வகைகள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல முதல் மகப்பேருக்கு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் நிதி உதவி வழங்கப்படும். இந்த நிதியுதவியை பொறுத்த வரைக்குமே ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்லையும் கொடுக்கப்படும். முதல் தவணையை பொறுத்த வரைக்குமே மூவாயிரம் ரூபாய் கிடைக்கும். எப்போ அப்படின்னு பார்க்கும்போது அந்த பிரெக்னன்ட் ஆனவங்க அதை வந்து பதிவு செஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம குறைந்தது ஒரு மருத்துவ பரிசோதனையாவது செஞ்சிருக்கணும் வித்தின் ஆறு மாசத்துக்குள்ள. இதற்கு பிறகு மூவாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும். இரண்டாவது தவணையை பொறுத்த வரைக்குமே இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும். சைல்டு பிறந்ததற்கு பிறகு ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாம வேக்சின்ஸ் எல்லாமே அந்த டியூல கரெக்டாக போட்டிருக்கணும். இதற்கு பிறகு அந்த இரண்டாவது தவணையும் வழங்கப்படும். இது ஒரு பக்கம் இருக்கு. இரண்டாவதாக குழந்தை பெண் குழந்தையாக பிறக்கும் பட்சத்துல ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இது வந்து ஒரே இன்ஸ்டால்மெண்ட்ல வழங்கப்படும், பிரிச்சு பிரிச்செல்லாம் வழங்க மாட்டாங்க. ஆறு மாதங்களுக்குள்ள அந்த கர்ப்பத்தை வந்து பதிவு செஞ்சிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம மருத்துவ பரிசோதனையும் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஒருவேளை எதிர்பாராத நேரங்கள்ல குழந்தை வந்து இறந்து பிறந்திருக்கு, இல்லைன்னா கருசிதைவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த பெண்ணை பொறுத்த வரைக்குமே, அந்த பயனரை பொறுத்த வரைக்குமே புதிய பயனாளியாக கருதப்படுவார் அப்படிங்கிறதும் முக்கியமானதாக பார்க்கப்படுது. சரி, இந்த திட்டத்தினுடைய முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிரெக்னன்ட் லேடிஸ் அவங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும், அதே மாதிரி ஊட்டச்சத்து குறைபாட்டை குறைக்கணும். அது மட்டும் இல்லாம புதிதாக வரக்கூடிய தாய்மார்களுக்கு பொருளாதார சுமையை குறைக்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக தான் இது உருவாக்கப்பட்டுச்சு. என்னென்ன தகுதி அப்படின்னு பார்க்கும்போது பத்தொன்பது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட முதல் குழந்தைக்கு கர்ப்பம் தரித்த பெண்கள் இதற்கு தகுதி வாய்ந்தவர்கள். அடுத்ததாக அரசு மற்றும் பப்ளிக் செக்டார் ஊழியர்கள் இதற்கு தகுதி வாய்ந்தவர்கள் கிடையாது. இன்னும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையுமே, அதாவது இன்னும் சில கிரைட்டீரியாஸுமே இதுல கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஷெட்யூல் காஸ்ட் மற்றும் எஸ்டி பிரிவினரை சேர்ந்த உமனுக்கு வந்து இதுல பயன்பெறக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. இரண்டாவதாக ஒரு பெண் நாற்பது சதவீதம், அதாவது பார்ஷியலி இல்லைன்னா ஃபுல்லாவே டிசேபிள்டு பர்சனா இருந்தா அவங்க இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறவும் முடியும். மூன்றாவதாக பிபிஎல் ரேஷன் கார்டு வச்சிருக்கக்கூடிய உமன் ஹோல்டரும் இதுல பயன்பெறலாம். அடுத்ததாக பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கியா யோஜனா, அதாவது ஆயுஷ்மான் பாரத் திட்டத்திற்கு கீழே பயன்பெற்று வந்திருக்கக்கூடிய பெனிஃபிஷியரா இருக்கக்கூடிய உமனும் இதுல பயன்பெற முடியும். இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இ ஷ்ரம் கார்டு வச்சிருக்காங்க அந்த பெண் அப்படின்னா அவங்க இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு விஷயம் இருக்கு, உமன் ஃபார்மர்ஸ், அதாவது பெண் விவசாயிகள் கிஷான் சம்மன் நிதி திட்டத்தின் கீழே பயன்பெற்று வந்துட்டு இருக்காங்க, பெனிஃபிஷியரி இருக்காங்க அப்படின்னா அவங்க தாராளமா இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறவும் முடியும். M G N R E G A job card, அதாவது Mahatma Gandhi national rural employment guarantee ஆக்டுக்கு கீழே அந்த ஜாப் கார்டை வச்சிருக்காங்க, அந்த உமனும் இதுல பயன்பெற முடியும். ஒரு பெண்ணினுடைய ஃபேமிலி இன்கம் அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு எட்டு லட்சத்திற்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்கள் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறவும் முடியும். ஓகே, பயன்பெறவங்க தகுதி வாய்ந்தவங்க எல்லாமே சொல்லியாச்சு. என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமா முதல் எடுத்ததையுமே ஆதார் கார்டு தான் பிரதானமாக பார்க்கப்படுது. அப்புறம் கர்ப்பிணி அப்படின்னு பதிவு செஞ்சதற்கான அந்த சான்று, அந்த பெண்ணுடைய வங்கி கணக்கு விவரங்கள் அவசியம், குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ் அப்படிங்கிறதும் அவசியம் அந்த பணத்தை வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கும்போது. சரி, எங்க விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். அதற்கு விட என்ன அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையங்கள், வட்டார சுகாதார நிலையங்கள், ஆரோக்கிய மையங்கள் போன்றவற்றில் உங்களால விண்ணப்பிக்கவும் முடியும். நேர்ல போனீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அது இல்லாம ஆன்லைன்லயும் விண்ணப்பிச்சுக்க முடியும். ஸ்கிரீன்ல தெரியுற இந்த வெப்சைட்குள்ள, அபிஷியல் வெப்சைட்குள்ள போயிட்டு கேட்டிருக்க டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து லாகின் செஞ்சதற்கு பிறகு உங்களால விண்ணப்பிச்சுக்க முடியும். சரி, இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்குமே முன்னாடி இருக்கக்கூடிய பயனர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கும்போது திட்டத்தினுடைய இணையதள தரவுகள் படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான்கு புள்ளி நான்கு ஆறு கோடி பேர் என்ரோல் பண்ணிருக்காங்க. அதுல நான்கு கோடிக்கும் மேற்பட்டவர்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையில பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இதுவரைக்கும் வழங்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டாவையும் கொடுத்திருக்காங்க. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி பெண்களினுடைய அந்த சுமையை குறைக்கணும், அவங்க ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, ஒரு பிரெக்னென்ட் டைம்ல பிரேக் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த டைமை ஓரளவு மேனேஜ் பண்ற மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக இந்த நலத்திட்டம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இரண்டாவதாக பெண் குழந்தை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சிறப்பாக சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது எதற்கு அப்படின்னு பார்க்கும்போது பெண் குழந்தைகள் பிறக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை ரொம்பவே நார்மலைஸ் பண்ணணும், அதுவும் வந்து ஒரு பிரஸ்டீஜான விஷயமா பார்க்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக அதற்கு உதவக்கூடிய வகையிலையும் இந்த ஒரு விஷயத்தை மத்திய அரசு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த திட்டம் அப்படிங்கிறது நடைமுறையில தான் இருக்கு. எலிஜிபிளா நீங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த திட்டத்துல ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க, இப்போ பிரெக்னெண்டா இருக்காங்க, இல்லைன்னா பாலூட்டும் தாய்மார்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை நிச்சயமா ஷேர் செய்யலாம்.